மக்கள் சந்திப்பு பயணம் மகத்தான வெற்றி பெறும் என்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் உங்க விஜய் நான் வரேன் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், விவரங்கள் என்ன?
வணக்கம். திருச்சியில் தனது பிரச்சாரத்தை நடிகர் விஜய் அவர்கள் தொடங்க இருக்கிறார். அதற்கு முன்பாக தற்போது மக்களுக்கு செய்தி சொல்லும் வகையில் ஒரு நீண்ட அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இருக்கிறார். அதில், என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களுக்கு வணக்கம். பொய்யான வாக்குறுதிகளை தந்து மக்களை ஏமாற்றி வரும் வெற்று விளம்பர மாடல் திமுக அரசின் மீதான நம்பிக்கையை மக்கள் முற்றிலுமாக இழந்துவிட்டார்கள். தங்களுக்கென்று உண்மையான தோழமை மற்றும் பாரபட்சமின்றி தன்மையுடன் கூடிய ஓர் அரசு அமைய வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றனர். மக்களின் மனமறிந்து அரசியல் களம் காணும் தமிழக வெற்றிக் கழகம் மக்களுக்காக மனசாட்சி உள்ள மக்களாட்சி அமைக்க உன்னத லட்சிய நோக்கோடு களமாடி வருகிறது. மக்களுடன் மக்களாக நின்று வாகை சூடும் வகையில் இந்த பயணம் என்பது தமிழகம் முழுவதான மக்கள் சந்திப்பு பயணமாக இருக்கிறது. நாளை காலை பத்து முப்பத்தி ஐந்து மணி அளவில் திருச்சி காந்தி மார்க்கெட் காவல் சரக மரக்கடை எம்ஜிஆர் சிலை அருகே தொடங்கி அடுத்தடுத்து நமது மதுரை மாநாட்டில் சொன்னது போல என் குடும்ப உறவுகளாகிய உங்களை சந்திக்க, உங்களுக்காகவே குரல் கொடுக்க உங்கள் விஜய், நம் கொள்கை தலைவர்கள் தந்தை பெரியார், பெருந்தலைவர் காமராஜர், அண்ணல் அம்பேத்கர், வீரமங்கை வேலுநாச்சியார், மக்கள் சேவகர் அஞ்சலை அம்மாள் ஆகியோரின் வழியில் மக்களிடம் செல் என்ற பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் ஆணையை மானசீகமாக ஏற்று ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் வருகிறேன். ஒரு அரசியல் கட்சியின் தலைவராக நாம் ஜனநாயக முறையில் மக்களை சந்திக்க விளைகிறோம். இந்த நிலையில் தமிழ்நாட்டு அரசியலேயே இதுவரை இல்லாத வகையில் எந்த அரசியல் தலைவருக்கும் செய்யாத வகையில் மக்கள் சந்திப்பு சார்ந்த பாதுகாப்பு நிபந்தனைகளை நம் கழகத்தின் மீது மட்டும் காவல்துறை விதித்துள்ளது. இப்படி பாதுகாப்பு சார்ந்த தமது பொறுப்பை தட்டி கழிக்காமல் அரசியல் நிலைப்பாடுகளை கடந்து தார்மீக கடமையோடு நமது கழக தோழர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு வழங்குவதை இந்த அரசும் காவல்துறையும் வழிநடத்தும் தமிழ்நாடு முதலமைச்சரும் உறுதி செய்ய வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். மேலும் கழக தோழர்களாகிய நீங்கள் நமது பொதுமக்கள் சந்திப்பிற்கு ஏதுவாக அந்தந்த மாவட்டங்களில் பங்கு பெற்று சமூக வலைதளங்கள் மற்றும் தொலைக்காட்சி நேரலைகளை கண்டும் ஏற்கனவே பொதுமக்களுக்கு இடையூறின்றி மக்கள் சந்திப்புகளை நான் நடத்த நாம் தேர்ந்தெடுத்துள்ள நாட்களில் அவர்களை சந்திக்க ஏதுவாக பாதுகாவலர்கள், தன்னார்வலர்கள் மற்றும் காவல்துறைக்கு உறுதுணையாக காவல்துறை அளித்துள்ள வழிமுறைகளை கடமை, கண்ணியம் மற்றும் இராணுவ கட்டுப்பாட்டுடன் பின்பற்றி நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களான மாவட்ட பொறுப்பாளர்களுக்கு உறுதுணையாக இருந்து உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இறைவன் அருளால், இயற்கையின் துணையால், உங்கள் அனைவரின் பேரன்பால் நம்முடைய இந்த மக்கள் சந்திப்பு பயணம் மகத்தான வெற்றி பெறும் என்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் உங்க விஜய் நான் வரேன், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம் என்று அவர் அதில் குறிப்பிட்டிருக்கிறார்.